வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சற்று முன்பு முன்னாள் அமைச்சரான பொன்முடியை வீடு புகுந்து தூக்கிய டெல்லி போலீஸ், ஸ்டாலின் பேரதிர்ச்சியில் உறைந்திருக்கிறார். இதற்கான காரணம் என்ன? என்ன காரணத்திற்காக அதிரடியாக வீடு புகுந்து தூக்கியிருக்காங்க டெல்லி போலீஸ்? இதை பற்றின முழுமையான தகவல் தான் இந்த ஒரு வீடியோவில் தொகுப்பாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்க்குற எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, சற்று முன் கிடைத்திருக்க தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முன்னாள் அமைச்சரான பொன்முடியா பொன்முடியை வந்து பார்த்திங்கன்னா வீடு புகுந்து டெல்லி போலீஸ் வந்து அதிரடியாக தூக்கியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு ஒரு மாத காலமாகவே பார்த்திங்கன்னா வீட்டோட சிறை, அதாவது பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கலாம், ஆனால் வந்து வெளியில் எங்கேயும் போகக்கூடாது, வீட்டிலே இருந்துக்கலாம், சாப்பிட்டுக்கலாம், தூங்கிக்கலாம், பட் வந்து வீட்டை விட்டு எங்கேயுமே வெளியில் போகக்கூடாத மாதிரி அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ தற்போது வந்து பார்த்திங்கன்னா சற்று முன் கிடைத்த தகவல் படி அதிரடியாக டெல்லி போலீஸ் வந்து தூக்கிட்டாங்க. அதிரடியாக என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பல்வேறு விதமான சொத்து குவிப்பில் கை கைதாகி வீட்டிலே கைதாகி இருக்கிறவர் தான் அமைச்சர் முன்னாள் அமைச்சரான பொன்முடி அவர்கள். அரசியல் புரசலாக சொல்லணும்னாக்க முதலமைச்சரோட, அதாவது முதல்வர் ஸ்டாலினோட வலது கை அப்படின்னு கூட சொல்லலாம், பினாமி அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பல்வேறு சொத்து குவிப்பு வழக்கில் வந்து கைதாகி இருக்கார். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு வகையான கணக்கில் வராத கருப்பு பணங்கள் வந்து பரிவர்த்தனை செய்திருப்பதும் வந்து அம்பலமாகியிருக்கிறது. இதனால் வந்து வீடு புகுந்து அதிரடியாக டெல்லி போலீஸ் வந்து அதிரடியாக தூக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு டாக்குமெண்ட்டுகள், அதாவது பார்த்திங்கன்னா சொத்து குவிப்போட டாக்குமெண்ட்டுகள் வந்து அமலாக்கத்துறை வந்து அதிரடியாக சோதனை நடத்தி அதையுமே முடக்கியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். ஏன்னா வந்து இவரோட பினாமி தான், முதல்வர் ஸ்டாலினோட பினாமி தான் முன்னாள் அமைச்சரான பொன்முடி. இப்போ பொன்முடி மாட்டினா இவரும் மாட்டுவார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின், இல்லையா? ஸோ இதுதான் இந்த வீடியோ நம்ம வந்து அப்டேட் எல்லாம் கொடுக்குறது. அது மட்டும் இல்லாமல் திமுகவில் வந்து ஒவ்வொருத்தராக, அதாவது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி, அதுக்கப்புறம் பொன்முடி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏவா வேலு, ஸோ அதுக்கப்புறம் ஜெகத் ரட்சகன், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா திமுகவோட முக்கிய பொறுப்பில் இருக்க முக்கிய புள்ளிகளே இந்த மாதிரி வந்து சர்ச்சையில் சிக்கும்போது சிக்கிட்டு வந்துட்டு இருக்கிற நிலையில் இந்த வரிசையில் இப்போ வந்து பொன்முடி வந்து வாழ்நாள் முழுவதுமே சிறை தண்டனை அனுபவிப்பதற்கான அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. ஸோ வீடியோட தொடர்ச்சியாக பார்த்தா தான் நமக்கே தெரியும் அடுத்தடுத்து என்ன அப்டேட்டில் கொடுக்குறாங்க, நியூஸ் என்ன போகுதுன்றதை தெளிவாக பார்க்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக சந்திக்கலாம். Thank you.